அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போறோம்னு பார்க்கின்ற போது இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் தான். அதாவது மிக மிக முக்கியமான தருணங்களை இப்போது இலங்கை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் இலங்கையை முன்னோக்கி நகர்த்துகின்ற ஒரு தலைவரையா, ஒரு ஜனாதிபதியா, அல்லது மீண்டும் இலங்கை அதள பாதாளத்திலே தள்ளப்படக்கூடிய அளவிற்கு இருக்கின்ற நிலை அல்லது இருளிலே மூழ்கின்ற அளவிற்கு ஒருவரை தெரிவு செய்ய போகின்றார்களா இலங்கை மக்கள் என்ற அடிப்படையிலே ஜனநாயக உரிமை இப்போது மக்களுடைய கையிலே கிடைத்திருக்கின்றது. தங்களுக்கு தேவையான, தங்களுடைய நாட்டிற்கு தேவையான தலைவரை, ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் அமைந்திருக்கின்றது. இதிலே கடும் போட்டித்தன்மைகள் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அடுத்த ஜனாதிபதியாக அனுரகுமார வருவார் என்றும், சஜித் பிரேமதாச வரலாம் என்றும், ரணில் விக்ரமசிங்க வரலாம் என்றும் பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது இலங்கையினுடைய நாலா திசை நோக்கியும் இப்போது இந்த தேர்தல் பிரச்சாரங்களும் தேர்தல் விடயங்களும் தான் தீவிரமடைந்து வருகின்றது. அதிலும் இன்று நள்ளிரவோடு இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் முற்றாக நிறுத்தப்படுகின்றது. அதன் பின்னர் தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெறாது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல். எனவே யார் வெற்றியாளராக மாறப்போகின்றார் என்று பார்க்கின்ற போது கடுமையான விவாதங்கள் மக்கள் மத்தியிலே இப்போது அது மக்கள் மத்தியிலே பரப்பப்பட்டிருக்கின்றன என்று தான் சொல்ல வேண்டும். அந்த விடயத்திலே இப்போது ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்ற தரப்பினரும், சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்ற தரப்பினரும், அதே போன்று அனுரகுமாரவை ஆதரிக்கின்ற தரப்பினரும், அனுரவை ஆதரிக்கின்றவர்கள் அனுரதான் ஜனாதிபதி என்றும், சஜித்தை ஆதரிக்கின்றவர்கள் சஜித் தான் ஜனாதிபதி என்றும், ரணிலை ஆதரிக்கின்றவர்கள் ரணில் தான் ஜனாதிபதி என்ற அடிப்படையிலே இப்போது முழக்கங்களை இப்போது ஒவ்வொரு பகுதிகளிலும் இப்போது முழக்கமிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது மூன்று மிக முக்கியமான வேட்பாளர்களும் தங்களுக்கு இடையிலே இப்போது மோத ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார், தும்புத்தடியை கொண்டு அனுரவையும் சஜித்தையும் விரட்டி அடியுங்கள் மக்களே என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இருளிலே மீண்டும் மூழ்க வேண்டுமா நாடு, சஜித்துக்கோ அனுரவுக்கோ வாக்களியுங்கள், மீண்டும் நாட்டை மீட்டெடுக்க வேண்டுமா எனக்கு வாக்களியுங்கள் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கவும் இப்போது தேர்தல் பிரச்சாரங்களை முன்னகர்த்தி வருகின்றார். இன்று இறுதி நாள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலானது மிக மிக தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. இலங்கைக்குள்ளே இலங்கை மக்கள் இதை விரும்புகின்றார்களோ இல்லையோ, சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பானது இலங்கையினுடைய தேர்தல் மீது கடுமையாக இருக்கின்றது என்று நான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு தேர்தல் பிரச்சாரங்கள் இப்போது சூடு பறக்க ஆரம்பித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்றைய தினம் 18ஆம் திகதி நள்ளிரவோடு தேர்தல் பரப்புரைகள் அல்லது தேர்தல் பிரச்சாரங்கள் நிறுத்தப்படுகின்றது என்ற விடயத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கின்றது. இதனால் இன்று 18ஆம் திகதி மாத்திரம் இந்த மிக முக்கியமான வேட்பாளர்கள் சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, அதோடு தமிழ் பொது வேட்பாளர் நாமல் ராஜபக்ச போன்றவர்கள் இப்போது இலங்கையினுடைய மிக முக்கியமான இடங்களிலே தீவிர பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்று மாத்திரம் ஒரு வேட்பாளருக்கு கிட்டத்தட்ட 5-6 கூட்டங்கள், 5-6 சந்திப்புகள், மக்கள் சந்திப்புகள் இடம்பெற இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே தீவிரமாக இப்போது தேர்தல் பிரச்சாரங்கள் இடம்பெற்று வருகிறது. காரணம், இன்று நள்ளிரவோடு தேர்தல் பிரச்சாரங்கள் கைவிடப்பட வேண்டும், அதோடு அதற்கு பின்னர் தேர்தல் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படக்கூடாது என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கிறது.
அப்படி இருக்கின்ற போது இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் இப்போது ஒவ்வொருவரையும் தாக்கி பேசுகின்ற விடயங்கள் தான் இடம்பெற்று வருகின்றது. இதிலும் மன்னாரிலே சார்ல்ஸ் நிர்மலநாதனை சந்திக்கின்ற போது மக்கள் சந்திப்பில் ஈடுபட்ட ரணில் விக்ரமசிங்க ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இனப்பிரச்சனைக்கு தீர்வு வழங்கப்படும், அத்தோடு காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விவகாரம் தன்னுடைய ஆட்சியிலே தீர்த்து வைக்கப்படும். அதான் மேலோட்டமாக அந்த விடயத்தை தட்டிச் செல்கின்றார்களே ஒழிய என்ன தீர்வு என்பதை பற்றி எந்த வேட்பாளர்களும் சொல்லவில்லை. அத்தோடு இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க. இந்த அனுரகுமார, சஜித் பிரேமதாச போன்றவர்களை தும்புத்தடியை கொண்டு மக்கள் விரட்டி அடிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டதாக சில பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஏனென்று பார்க்கின்ற போது நாடு பங்குரோத்து அடைந்த நிலையிலே, நாடு அதள பாதாளத்திலே தள்ளப்பட்ட நிலையிலே இவர்கள் எல்லோரும் ஓடி ஒளிந்து விட்டார்கள். நான் தான் நாட்டை பொறுப்பேற்று நாட்டை மீட்டெடுத்தேன் என்று இந்த நிலையிலே நாடு இருக்கின்றால் இதற்கு காரணம் என்னுடைய செயற்பாடுதான் என்ற அடிப்படையிலே இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ரணில் விக்ரமசிங்கவும் இப்போது நாட்டுக்கு தேவையான பல தேர்தல் பிரகடன அறிக்கைகளையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதிலே தமிழ் மக்கள் சார்ந்தும் பலதரப்பட்ட தேர்தல் பிரகடன அறிக்கைகள் வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் இந்த மூன்று வேட்பாளர்களுமே தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையை வெளிப்படுத்தவில்லை, அல்லது தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த முழுமையான அல்லது அதிலே கால்வாசியை கூட இந்த மூன்று வேட்பாளர்களும் முன்னிறுத்தவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இப்போது வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே மிகப்பெரிய ஆதரவு இருக்கின்றது. அதோடு இலங்கை முழுவதும் என்று பார்க்கின்ற போது அவருக்கான ஆதரவு எப்படி வருகிறது என்று பார்க்கின்ற போது நாட்டை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்து விட்டார். எனவே மீண்டும் நாடு பொருளாதார நெருக்கடி இல்லாமல் செல்ல வேண்டும் என்றால் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவருடைய ஆதரவாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு சஜித் பிரேமதாச குறிப்பிடுகின்றார், இந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும், ஊழல் இல்லாத நாட்டை உருவாக்க வேண்டும். அதோடு ரணில் விக்ரமசிங்கவோடு கடந்த ஆட்சியாளர்கள், அதாவது கடந்த காலத்திலே இந்த நாட்டை அதல பாதாளத்திலே தள்ளிய, நாட்டை இருளிலே மூழ்கடித்த ஆட்சியாளர்கள் இப்போது ரணில் விக்ரமசிங்கவோடு இருக்கின்றார்கள். அந்த ஆட்சியில் இருந்தவர்கள் எல்லோரும் ரணில் விக்ரமசிங்கவோடு இருக்கின்றார்கள். அதோடு ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரு டீல் செய்திருக்கின்றார்கள். இந்த டீலின் அடிப்படையிலே தன்னை தோற்கடிப்பது, அதாவது சஜித் ஆகிய தன்னை தோற்கடிப்பதற்கு அனுரவும் ரணிலும் டீல் செய்திருக்கின்றார்கள். எனவே மக்கள் இந்த இவர்களை புரிந்து கொண்டு தனக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த சஜித் பிரேமதாச தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார். அதோடு அனுரகுமார திசாநாயக்க சொல்கின்ற போது, ஏன் ரணிலால் தான் முடியுமா, ஏன் சஜித்தால் தான் முடியுமா, எங்களால் முடியும் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு, அதோடு நாங்கள் ஏற்றுமதி பொருளாதாரத்தை நம்பிய நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் தூர நோக்கான பல திட்டங்களையும் முன்வைத்திருக்கின்றார். அதோடு இலங்கை மக்கள் புதியதொரு மாற்றத்தை, அதாவது இத்தனை நூற்றாண்டுகளும் இல்லாத ஒரு நாட்டை காண வேண்டும் என்றால் எனக்கு வாக்களியுங்கள், புதியதொரு மாற்றத்தை காண வேண்டும் என்றால் எனக்கு வாக்களியுங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது அனுரகுமார திசாநாயக்கும் தன்னுடைய கருத்தை முன்வைத்து வருகிறார். அதோடு அனுர தரப்பு குறிப்பிடுகின்ற போது சஜித்துக்கும் ரணிலுக்கும் இடையிலே ஒரு டீல் இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே சஜித் தரப்பு குறிப்பிடுகின்றது அனுரவுக்கும் ரணிலுக்கும் இடையிலே டீல் என்று, அனுர தரப்பு குறிப்பிடுகின்றார்கள் ரணிலுக்கும் சஜித்துக்கும் இடையிலே டீல் இருக்கின்றன. மாறி மாறி தங்களுக்குள்ளே இப்போது மோதிக்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த தேர்தல் பிரச்சாரங்களின் போது.
அதோடு இம்முறை தேர்தலானது மிக மிக முக்கியமான பங்கு. காரணம், இதுவரை காலமும் தேர்தல் பிரச்சாரங்களிலே மிக முக்கிய பங்கு வகித்தது பௌத்த பேரினவாதம், இனவாத பேச்சுக்கள், அதே போன்று சிங்கள தேசியவாதம் என்ற விடயங்களை மையப்படுத்தினால்தான், இந்தந்த விடயங்கள் இருந்தால்தான் ஒரு ஜனாதிபதியாக முடியும் அவர் என்ற அடிப்படையில் தான் இதுவரை காலமும் ஜனாதிபதி தேர்தல் நகர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த முறை தேர்தலிலே அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. காரணம், இந்த முறை தேர்தலிலே களமிறங்கியவர்கள் எல்லோருமே இனவாதத்தை கையிலே எடுக்கவில்லை. அதோடு இனவாதத்தை கையிலே எடுக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. இதிலே யாரை பார்த்து இனவாதத்தை பேச முடியும்? காரணம், அந்த அளவுக்கு இங்கே கொந்தளிப்பான போராட்டங்களும் இடம்பெறவில்லை, மக்கள் போராட்டங்களும் இங்கே இடம்பெறவில்லை. இதனால் தமிழர்கள் மீதோ தமிழ் முஸ்லிம்கள் மீதோ இனவாதத்தை கையிலே எடுக்க இயலாத போக்கிலே இப்போது ரணில் விக்ரமசிங்கவும் இனவாதம் சார்ந்து பேசவில்லை, நாட்டை ஒற்றுமைப்படுத்துதல் என்றும் பொருளாதார மீழ்ச்சி என்றும். அனுரகுமார திசாநாயக்கவும் இனவாதம் பேசவில்லை, அவருடைய கருத்து இன மத பேதம் கடந்த ஒரு நாட்டை கட்டியெழுப்புவேன் என்றும். அதோடு சஜித் பிரேமதாசவும் இன மதம் கடந்த இன மத பேதங்கள் கடந்த ஒரு நாட்டை கட்டியெழுப்புவேன் என்ற அடிப்படையிலும் தான் பிரச்சாரங்களை செய்து வருகின்றார்கள். மாறாக இதே ஒரே ஒரு நபர் தான் இந்த விடயத்தை கையில் எடுத்திருக்கின்றார், அதுதான் நாமல் ராஜபக்ச. மஹிந்த ராஜபக்சவும் வாய் திறந்து விட்டார். மீண்டும் இனவாத போக்கை அவர்கள் கையில் எடுத்திருக்கின்றார்கள், பழைய பல்லவியை பாடியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த காலி முகத்திடல் போராட்டத்திற்கு பின்னர் சிங்கள மக்கள் மத்தியிலிருந்து இந்த இனவாத பேச்சானது தூக்கி எறியப்பட்டு விட்டது ஓரளவேனும் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம்தான். இருந்தாலும் இந்த ஆட்சியாளர்கள் இப்போது அந்த விடயத்தை கையில் எடுக்கவில்லை. ஆனாலும் இந்த நாமல் ராஜபக்சவும் திலித் ஜெயவீர போன்றவர்களும் இனவாத போக்குகளை கையிலே எடுத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த முயற்சி வெற்றி பெறாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் இப்போது மூன்று வேட்பாளர்கள் மிக முக்கியமாக வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச. இதிலே தெற்கை பொறுத்தவரையிலே, அதாவது சிங்கள மக்கள், அதுவும் இளைஞர்களை பொறுத்தவரையிலே இப்போது இளைஞர் கிளர்ச்சி என்பது அனுரகுமார திசாநாயக்க பக்கம் தாவி இருக்கின்றது. இதை மறுத்துவிட முடியாது. இதுவரை காலமும் JVP, அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு இல்லாத ஒரு ஆதரவு இந்த முறை தேர்தலிலே கிடைக்கப் போகின்றது என்பது யாராலும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை இந்த JVP செய்து வருகின்றது. அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆகிய இந்த அனுரகுமார திசாநாயக்கோட கட்சியானது இப்போது செய்து வருகின்றது. இளைஞர்கள் மத்தியிலே அதிகமாக, அதுவும் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே அவர்களுக்கான ஆதரவு வீதம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே சிங்கள இளைஞர்கள் மத்தியிலே அதிகமான, இளைஞர் யுவதிகள் மத்தியிலே அதிகமான ஆதரவை அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்றார். அதோடு பழம்பெரும் கட்சி நாட்டை பொருளாதாரத்திலே மீட்டு விட்டார், அந்த இவர்தான் நாட்டுக்கு தேவை என்று பார்க்கின்ற ஒரு குறிப்பிட்ட பக்குவப்பட்ட அந்த சமூகம், குறிப்பாக அவர்களை ஒரு 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்று சொல்லலாம், அவர்களுடைய ஆதரவெல்லாம் ரணில் விக்ரமசிங்க பக்கம் இருக்கின்றது என்றாலும் மறுத்துவிட முடியாது. அதோடு சஜித் பிரேமதாசவும் அதற்குள்ளே முட்டி மோதி கொண்டு அவருக்கான ஆதரவான நிலைப்பாட்டையும் எடுத்திருக்கின்றார். சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரையிலே தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஆதரவான நிலைப்பாட்டை விட வடக்கு கிழக்கு மலையகத்தை பொறுத்தவரையிலே, அதாவது தமிழ் பேசுகின்ற மக்கள் மத்தியிலே சஜித் பிரேமதாசவுக்கு கொஞ்சம் ஆதரவு இருப்பது போன்றுதான் தெரிவிக்கின்றது. ரணில் அனுரவையும் விட கொஞ்சம் ஆதரவு அதிகரித்திருக்கின்றது. இதற்கு காரணம், மிக முக்கியமான தமிழ் இஸ்லாமிய கட்சிகள், அதே போன்று தமிழரசு கட்சி போன்றவை சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கி இருப்பதனால் இந்த நிலை வந்திருக்கின்றது. இது வெறுமனே ஒரு பேச்சு தான், மாறாக தேர்தல் தான் தீர்மானிக்க போகின்றது யாருக்கு எங்கே ஆதரவு என்று. அதோடு ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையிலே வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலும் அதிலும் மிக முக்கியமான வேட்பாளர்கள் என்று பார்க்கின்ற போது கிழக்கை பொறுத்தவரையிலே பிள்ளையான், கருணா, வியாழேந்திரன் போன்றவர்களும், வடக்கை பொறுத்தவரையிலே மிக முக்கியமான அரசியல்வாதியாக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா, அதே போன்று அங்கஜன் ராமநாதன் போன்றவர்கள் இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். ஆனாலும் இதுல இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த தமிழர் தரப்பு வடக்கு கிழக்கை சேர்ந்த மிக முக்கியமான கட்சிகள், இஸ்லாமிய கட்சிகளோ சரி, தமிழ் பேசுகின்ற கட்சிகள் எதுவுமே அனுரகுமார திசாநாயக்கவை ஆதரிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மாறாக மக்கள் ஒரு சில இளைஞர்களுடைய ஆதரவு தான் அவருக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த மூன்று பேரையும் கடந்து வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே தமிழ் மக்களுடைய வாக்கானது பொது வேட்பாளருக்கும் இப்போது அதிகமான ஆதரவு கிடைத்து வருகின்றது. குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற நிலையிலே மிக மிக முக்கியமான கட்சிகள், அதுவும் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அந்த முடிவை எடுத்திருக்கின்றார். பிற்பட்ட காலங்களிலே ஸ்ரீதரன் அவர்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவை வழங்கி இருக்கின்றார். இதிலே இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற சுமந்திரன் அணியை தவிர ஏனைய எல்லோருமே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தமிழரசு கட்சியின் பல கிளைகள், இந்த வட்டுக்கோட்டை கிளை எல்லாம் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த முல்லைத்தீவு கிளை கூட பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு, திருகோணமலை கிளை பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு, அதே போன்று இந்த கிளிநொச்சி கிளை போன்றவை பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு. இப்படி தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவினுடைய முடிவை மீறி கூட தமிழரசு கட்சியில் இருக்கிற பெருவாரியானவர்கள் பொது வேட்பாளரை ஆதரித்திருக்கின்றார்கள். அத்தோடு பொது வேட்பாளருக்கு இப்போது ஆதரவான நிலைப்பாடுகளும் பெருகி வருகின்றது. பலரை கேட்கின்ற போது, நேரிலே சந்தித்து விசாரிக்கின்ற போது எங்களுடையவருக்கு தானே நாங்கள் வாக்கை போட முடியும் என்றுதான் பலர் குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக இந்த பக்குவப்பட்டவர்கள், முதுமை அடைந்தவர்கள் எல்லோரும் இந்த விடயத்தை தான் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது பொது வேட்பாளருக்கு தான் முதலாவது நாங்கள் வாக்களிப்போம், அதன் பின்னர் மற்றதை பார்த்துக் கொள்ளலாம் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. யார் வந்தாலும் தமிழர்களை பொறுத்தவரையில் யார் வந்தாலும் எங்களுக்கு பிரியோசனம் இல்லை என்ற ஒரு கருத்தை தான் முன்வைக்கின்றார்கள். அதன் பின்னர் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் பொது வேட்பாளரான அரியநேந்திரனை ஆதரிக்கலாம் என்ற சங்கு சின்னத்துக்கு தான் எங்களுடைய வாக்கு என்பதைத்தான் குறிப்பிட்டு வருகின்றார்கள். எனவே இந்த மூன்று மிக முக்கியமான வேட்பாளர்களையும் கடந்த ஒரு ஆதரவு பொது வேட்பாளருக்கு வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்கள் மத்தியிலே இருந்து வருவது யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கிறது. எனவே இப்படியாக தேர்தல் விடயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலும் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி இன்றுடன் இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவுக்கு வருகின்றது. ஒருவேளை இன்று நள்ளிரவு முதல் இந்த சமூக வலைத்தளங்களும் முடக்கப்படலாம் என்ற செய்தியும் வெளியாகி கொண்டிருக்கின்றது. தேர்தல் கண்காணிப்பகமானது கடுமையான கண்காணிப்புகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். வெளிநாடுகளிலிருந்து பல தேர்தல் கண்காணிப்பு குழு வந்திருக்கின்றது இலங்கைக்குள்ளே. அதோடு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதி யார் என்ற ஒரு கேள்விதான் இலங்கை மக்கள் மத்தியிலும், இலங்கையை கடந்து சர்வதேச இந்தியாவிலே கடுமையான எதிர்பார்ப்பு இதற்கு இருந்து கொண்டிருக்கின்றது, சீனாவிலே எதிர்பார்ப்பு இருந்து கொண்டிருக்கின்றது, அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகளிலும் இலங்கையினுடைய ஜனாதிபதி யார் என்பதிலே கடுமையான கண்காணிப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே யார் வெற்றி பெறப் போகின்றார்? இதிலே ரணில் சொல்வதை போன்று அனுரவையும் சஜித்தையும் தும்புத்தடி கொண்டு மக்கள் விரட்டி அடிக்கப் போகின்றார்களா, அல்லது ரணிலைத்தான் மக்கள் விரட்டி அடிக்கப் போகின்றாரா, அல்லது மாற்று ஒரு அரசு வேண்டும் அல்லது புதியதொரு அரசாங்கம் உருவாக வேண்டும் என்று அனுரவை மக்கள் கொண்டு வரப் போகின்றார்களா, அல்லது சஜித் பிரேமதாச ஊழலை ஒழிக்கப் போகின்ற சஜித் பிரேமதாசவை மக்கள் முன்னிலைப்படுத்த போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே எதிர்வருகின்ற 22ஆம் திகதி 23ஆம் திகதிகளிலே இதற்கான தீர்வு, இதற்கான முடிவு யார் ஜனாதிபதி என்பது தெரிந்துவிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்களுடைய பொன்னான வாக்குகளையும் உரியவருக்கு அளிக்கின்ற போது வெற்றி அவருக்கு கிடைக்கும். அதோடு தமிழ் மக்களும் சில விடயங்களை கருத்திலே கொண்டு செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். எங்களுக்கு என்ன தேவை, எதற்காக சில விடயங்களை எங்களுடைய கட்சிகள் சார்ந்தவர்கள், எங்களுடைய பொது அமைப்புகள் முன்னகர்த்தி செல்கின்றார்கள் என்பதை தமிழ் மக்களும் உணர்ந்து கொண்டு இந்த தேர்தலிலே அதை தமிழ் மக்கள் தங்களுடைய முடிவாக எடுக்கின்ற போது சிறப்பாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் யார் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக போகின்றார் என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.